அன்பு நிறைந்தவர்களே, உலகத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் கண்ணியமான முறையில் வாழ்வதற்கும் தீனுடைய சில காரியங்களை சாதிப்பதற்கும் பணம் என்பது ஒரு முக்கியமான தேவையாக இருந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. அல்லாஹு தாலா சில செயல்பாடுகளின் மூலமாக நமக்கு வர இருக்கின்ற ரிசுக்கில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் பரக்கத்தை ஏற்படுத்துகிறார். தொன்று தொட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய துவாக்கள் பொருளாதாரத்தில் ஒரு உயர்வை தருகின்றன. அதே போல நாம் செய்யக்கூடிய அந்த ஹலாலான சம்பாத்தியத்தின் பரக்கத்தும் மனதை நிறைவாக்கக்கூடிய அளவுக்கு பரக்கத்தை ஏற்படுத்துகின்றன. செயல்பாடுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கென்று அல்லாஹு ரபுல் ஆலமீனால் பிரத்யேகமாக தரப்பட்ட அவருடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் ஒரு பேராக இருக்கக்கூடிய யா கனி யா கனி இந்த திக்ரை தினசரி குறைந்தபட்சம் நூற்றி ஓரு முறை தொடர்படியாக ஓதி அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சும் போது இன்ஷா அல்லாஹ் அவனுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மன நிறைவான செல்வத்தை தருகிறார். தொடர்படியாக ஓதும்போது துவா என்ற பட்சத்தில் நபிகள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்த அற்புதமான துவா இங்கே சொல்லுங்கள். Allahummakfini behalalika UN haramika வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். அற்புதமான துவா. ஒரு நாளைக்கு ஏழு முறை ஓதுங்கள். என்ன அர்த்தம்? Allahummakfini பிஹலாலிக்க, யா அல்லாஹ் உன்னால் ஆகுமாக்கப்பட்ட சம்பாத்தியம் எனக்கு போதும். அன் ஹராமிக்க, நீ ஆகுமாக்காத ஹராம்களை தவிர்த்து ஹலாலான சம்பாத்தியம் எனக்கு போதும். வ அக்னினி பிஃபத்லிக்க அம்மன் சிவாக், உன்னுடைய தனிப்பட்ட விசேஷமான அன்பை கொண்டு சிறப்பை கொண்டு என்னை நீ செல்வந்தனாக ஆக்கு. இந்த துவாவை நீங்கள் தொடர்படியாக ஓதுவதும் மிகச்சிறந்த அளவுக்கு செல்வத்தை பெற்றுத்தரும் சகோதரர்களே. ஆக மொத்தத்தில் யா கனி எக்ஸ்ட்ராவாக யா கனி யா அல்லாஹ் இந்த திக்ரும் அல்லாஹ் மக்ஃபினியும் சேரும்போது ஓடு சேர்ந்து நாரும் மணக்கும் என்பதற்கொப்ப நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை பணத்தால் மனம் பெறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. முயற்சித்து பாருங்கள், வெற்றி நமதே.